எலுமிச்சை பழத்தால் மனோஜ் விஜயாவை மாட்ட வச்ச முத்து, ஆனால் அண்ணாமலை எடுத்த முடிவு இதுதானா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கான Sirakadikka Aasai serial என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து பார்த்தீங்கன்னா பிளான் போட்டபடியே எலுமிச்சை பழத்தை வச்சு விஜயாவையும் மனோஜையும் சிக்க வச்சாரா இல்லையா அப்படிங்கிற உண்மை பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த Sirakadikka Aasai சீரியலில் போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா மனோஜ் ஏமாந்த நாலு லட்சம் பணத்துக்காக மீனாவோட நகைகளை வந்துட்டு விற்றிருந்தாரு. அதே நேரத்தில் தங்க நகை கவரிங்காக மாறி இருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா முத்து அண்ட் மீனாவுக்கும் தெரிய வந்துச்சு. இந்த நிலையில தான் பாட்டியோட பிறந்த நாளைக்கு அப்புறமா இதை பற்றி பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிருந்த முத்துவுக்கு விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி கொடுத்துருக்குறாங்க. அதாவது கவரிங் நகை மீனாவோட வீட்டில் தான் மாறி இருக்குது அப்படிங்கிற மாதிரியா விஜயா அடித்து சொல்ல, இந்த உண்மையை நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா முத்துவும் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக களத்தில் இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படியான நிலையில தான் செல்வத்துக்கு ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்காக போயிருந்த இடத்துல முத்துவும் செல்வமும் போலீஸ்லால் போலீஸால் கைது செய்யப்படுறாங்க. அப்போது அங்கே ஸ்டேஷனுக்கு வந்த மனோஜ் தான் நாலு லட்சம் பொருட்கள் ஏமாந்து போன விஷயத்தை பற்றி சொல்ல, அதை வீடியோவாக எடுத்த முத்து வீட்டில் போட்டு காமிச்சு உண்மையை அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. ஆனாலும் நகை விஷயத்தில் உண்மையை முத்துவால் சொல்ல வைக்க முடியலை. இந்த நிலையில தான் மீனா கொடுத்த ஐடியா படி ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாரு முத்து. இந்த நிலையில அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதில் எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்த முத்து அண்ணாமலை கிட்ட, இந்த எலுமிச்சை பழம் ஒரு சாமி தந்தது, இது வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நகையை யாரு கவரிங்காக மாத்துறாங்க அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிடும், உண்மையாக நகையை மாத்திரவங்களினுடைய வாய் கோணலாக மாறி போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டு மனோஜ் விஜயாவும் பயத்தில் இருக்கிறாங்க. அதனால் அந்த எலுமிச்சை பழம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து வெளியே போடுறதுக்காக மனோஜும் விஜயாவும் பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டாக அதை போய் எடுக்கிறாங்க. அப்போது முத்து பார்த்தீங்கன்னா கையும் களவுமா விஜயாவையும் மனோஜையும் பிடிச்சிடுறாரு. அதோட நீங்கள் தான் நகையை மாற்றினது அப்படிங்கிறத எல்லாருக்குமே தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சாதாரண எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சேன்னா இந்த மாதிரி முத்து சொல்ல மனோஜும் விஜயாவும் பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் அண்ணாமலை இதுக்கு என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருக்குது. வழக்கம் போலவே அண்ணாமலை சரி உண்மை தெரிஞ்சிருச்சுல, இனி அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரியா இருக்க போறாரா, அந்த மாதிரியான எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரசிகர்கள் கிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ரசிகர்களுக்கு அது ஏமாற்றம் தான். ஸோ இது குறித்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அதிருப்தியை தெரிவிச்சுட்டு வர நிலையில் இந்த சீரியலில் மனோஜா நடிக்கிற ஸ்ரீதேவா நீங்கள் நினச்ச மாதிரி இல்லை, இப்போ ட்விஸ்ட் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியா அவருடைய சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதனால் அண்ணாமலை நாளைக்கு என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அப்படி இல்லைன்னா ஆக்சுவலாக இது ப்ரோமோ தான் வந்து ப்ரோமோவாக தான் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ உண்மையிலேயே ரியல் எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா இதையுமே கோல்மால் பண்ணி விஜயா எதனா பிளேட்டை மாற்றி அதுக்குமே எதனா ரிப்ளை வச்சுருக்கிறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நாமளும் அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.